அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Nowfiq lifestyle. ஒரே விசிலில் முருங்கைக்காய் போட்டு கறி மசாலா குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். முருங்கைக்காய், மாங்காய், பொட்டுக்கடலையும் தேங்காயும் போட்டு ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து கறி மசாலா தூள் இல்லை மல்லி, சோம்பு, ஜீரகம், மிளகு, பாதாம் பருப்பு, பொட்டுக்கடலை எல்லாம் சேர்த்து இதில் அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ அடுத்து தாளிச்சிடலாம். பட்டை, ஏலக்காய் போட்டுட்டு வெங்காயம் போட்டு நான் தாளித்து விட்டுக்கிறேன். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு வதங்கினவுடனே இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எந்த அளவுக்கு நம்ம எண்ணெயில் வதக்குறோமோ அந்த அளவுக்கு கிரேவி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு வதங்கினோடனே மஞ்சள் தூள், மிளகாய் தூள், காரத்துக்கு ஏற்ற மிளகாய் தூள் நீங்கள் போட்டுக்கலாம். இதை நல்லா எண்ணெயில் வறுத்து விட்டுட்டு நம்ம வந்து ஒன்று ஒன்றா காய்கறியெல்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். எண்ணெயிலேயே மல்லித்தழையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இதில் நான் தக்காளி சேர்க்கல, கொஞ்சமாக தயிர் மட்டும் சேர்த்துக்கிறேன். இந்த தயிரையும் நல்லா சேர்த்து வதக்கி விட்டுட்டு பச்சை மிளகாய், முருங்கைக்காய், அப்புறம் கறி மசாலா தூள் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த ஒரு மசாலா ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம வந்து கறி குழம்பு, கோழி குழம்பு எதாக இருந்தாலும் ஈஸியாக வச்சிடலாம். மஞ்சள் தூளும் மிளகாய் தூளும் சேர்த்தா மட்டும் போதும். வெஜிடபிள் குருமா, சால்னா இதெல்லாம் ஈஸியாக பண்ணிக்கலாம். இந்த மசாலா இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மசாலா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நான் வீடியோ போடுறேன், தேவைப்பட்டால் பாருங்கள். இந்த முருங்கைக்காயை நல்லா எண்ணெயிலே ஒரு பரட்டு பரட்டிட்டு கொஞ்சமாக நான் புளி சேர்க்குறேன். இது புளி சேர்த்து செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புளிக்கு பதிலாக நீங்கள் தக்காளி கூட சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவுக்கு பதில் கூட நீங்கள் மல்லித்தூள், மிளகு, சீரகம், சோம்பு பவுடர் சேர்த்து கூட இந்த குருமாவை நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பும் தண்ணீரும் சேர்த்துட்டு இதில் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டையும் ஊற்றி நல்லா கலந்து விட்டுருவோம். வீடியோவில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு லேட் ஆகலாம், ஆனால் ஒரே விசிலில் சூப்பராக டக்குன்னு இந்த குழம்பை வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ தேங்காய் ஊற்றிட்டு தண்ணியை ஊற்றிட்டு அதில் மாங்காவும் போட்டு நம்ம ஃபாஸ்ட்டாக வச்சு ஒரே விசில் தான், ரொம்ப விசில் வச்சா மாங்காய் முருங்கைக்காலாம் குழஞ்சி போயிடும். அதனால் வேகமாக வச்சு ஒரே ஒரு விசிலில் எல்லாமே டக்குன்னு வெந்துடும். மாங்காய் வேணான்னா வேறு வெஜிடபிள்ஸ் கூட இதை கூட போட்டுக்கலாம். இதில் கறி வத்தல் தட்டி போட்டு செஞ்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே விசிலில் முருங்கைக்காய் குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.